தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள கலுங்குவிளையை சேர்ந்தவர்தான் இஸ்ரவேல். இவருடைய மகன்தான் பிரபாகரன், வயது நாற்பத்தாறு. இவர் அதே பகுதியில் பன்றிகள் வளர்த்து வருகிறார். இவரது மனைவிதான் ஆஷா, வயது முப்பத்தி நான்கு. இவர்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்கள் ஆகிறது. இந்த தம்பதியினருக்கு ரியான் என்ற பதிமூணு வயதில் ஒரு மகனும் உள்ளார். பிரபாகரனுக்கு மனைவியான ஆஷா மீது தீராத காதல் இருந்து வந்துள்ளது. மனைவி ஆஷாவுக்கு சிறிய தலைவலி, உடல்நல பாதிக்கப்பட்டால் கூட தனது காரிலேயே திருநெல்வேலி அல்லது மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று நன்றாக கவனித்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் மனைவியான ஆஷா மீது பிரபாகரனுக்கு சந்தேகம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் மனைவி எங்கு சென்றாலும் இஸ்ரவேல் பின்தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்றிரவு இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டும் உள்ளது. அப்போது ஆத்திரத்தில் வீட்டிலிருந்த அரிவாளை எடுத்து பிரபாகரன் தனது மனைவியான ஆஷாவின் கழுத்தை அறுத்து கொலை செய்திருக்கிறார். அதன் பின்னர் மனைவி மீது இருந்த அதீத அன்பினால் என்ன செய்வது என்று தெரியாமல் தோட்டத்தில் இருந்த பூச்சி மருந்தை தானும் குடித்து வீட்டிலேயே மனைவி அருகே படுத்துள்ளார். காலை பிரபாகரனின் மகன் காலையில் வீட்டிற்கு சென்று கதவை தட்டியும் உள்ளார். வீடு திறக்காமல் இருந்ததால் அருகில் இருந்தவர்கள் வீட்டிலிருந்த ஜன்னல் கண்ணாடியை உடைத்து திறந்து பார்த்துள்ளனர். அப்போது ஆஷா இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். அருகே பிரபாகரனும் கிடந்துள்ளதை பார்த்து சாத்தான்குளம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சாத்தான்குளம் டிஎஸ்பியான கென்னடி தலைமையிலான போலீசார் நாசரேத் இன் இன்ஸ்பெக்டரின் இன்ஸ்பெக்டரான பொறுப்பு இன்ஸ்பெக்டரான ஜீன் குமார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இருபது உடலையும் மீட்டு சாத்தான்குளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.